வணக்கம், welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. நம்ம ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க, இன்னைக்கு உண்டான மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்க்குள்ள நம்ம அடி எடுத்து வைக்கலாம். என்ன நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் அப்படின்னா, புவியியல்ல ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட்டை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அச்சக்கோடுகள்லாம் என்ன, தீர்க்க கோடுகள்லாம் என்ன, இதில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இதில் இருக்கிற கூடுதலான தகவலையும் தேர்வு கண்ணோட்டத்தில் இருக்கிற முக்கிய தகவல்களையும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இன்னைக்கு எஸ்ஐ மாணவர்களுக்கான 100 நாள் பயிற்சி திட்டத்தில் நம்ம 67வது நாளில் வெற்றிகரமாக அடி எடுத்து வைக்கிறோம். இந்த புவியியலில் நம்ம யாரை பற்றி நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம பார்க்குறோம்னா, இந்த தாலமி என்ற அறிவியல் அறிஞர்னு நம்ம சொல்லலாம். வானியல் இது மாதிரி நிறைய பன்முகத்தன்மை கொண்டவர் அவர். அவர் முதன் முதல்ல நில வரைபடத்துல அச்சக்கோடுகளை வந்து வரைகிறார். இதன் அடிப்படையில என்னென்ன தகவல்கள்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் தாலமியை பத்தி நம்ம பார்த்துடலாம். என்ன, கிரேக்க ரோமானிய கணித வல்லுநர் இவர், சரிங்களா? ஒரு மேத்தமெட்டிஷியன் நம்ம சொல்லலாம். அதே போல அஸ்ட்ரானமர், ஜாகிரபியில் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பாக சொல்லப்படுபவர் இவர். அதுதான் புவியியல் ஆய்வாளர், வான் ஆய்வாளர், அதே போல கணித வல்லுநர் என்ற பன்முகத்தன்மை கொண்டவர் இவர். முதன் முதல்ல நில வரைபடத்துல அச்சக்கோடுகளை வந்து வரைந்தவர் என்ற பெருமை வந்து இவர் தான் சார். சரி, அந்த அச்சக்கோடுகள்னா என்ன, தீர்க்க கோடுகள்னா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ அச்சக்கோடுகள், தீர்க்க கோடுகள் செங்குத்தாகவும் மற்றும் கிடைமட்டமாகவும் வேர்டிகலாக ஹரிசாண்டலா வரையப்படுது. இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் எவ்வளவு டிகிரிகள், இது எந்த திசையிலிருந்து எந்த திசையை நோக்கி செல்லுது, இதை பத்தின தகவலை நம்ம பார்க்கலாம். மொத்தம் எத்தனை கோடுகள்ன்றதை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அச்சக்கோடுகள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த அச்சக்கோடுகள் லாட்டிடியூடுன்னு ஆங்கிலத்துல நம்ம குறிப்பிடுவோம். அச்சக்கோடுகள் நம்ம நார்த்து, சவுத்து, ஈஸ்ட், வெஸ்ட், அதாவது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்குன்னு நம்ம பிரிக்கும் பொழுது கிடைமட்டமா, இந்த கிடைமட்டமா இருக்கு இல்லைங்களா, நம்ம பிக்சர்ல காமிக்கிறது போல சற்று சாய்வாக தான் இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் அது மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த கிடைமட்டமா வரைகிற கோடுகள்ல எந்த திசையிலிருந்து கிட்டத்தட்ட ஈஸ்ட் டு வெஸ்ட், கிழக்கிலிருந்து மேற்காக வரையப்படும் கோடுகள், மையத்தில் இல்லை, முழுமையாக வரையப்படும் கோடுகளை தான் நம்ம என்ன சொல்றோம்? லாட்டிடியூட், அட்சக்கோடுகள் நம்ம சொல்றோம். இது மொத்தமா எத்தனை கோடுகள் இருக்குன்ற தகவல் எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். அட்சக்கோடுகள், லாட்டிடியூடுன்றது the imaginary lines which are drawn horizontally on east west direction on the earth are called the lines or என்ன நம்ம சொல்றோம்? பேரலல் ஆஃப் லாட்டிடியூடுன்னு சொல்றோம். சரிங்களா? இந்த கோடுகளை எல்லாத்தையுமே நம்ம அட்சக்கோடுகள் நம்ம சொல்றோம். கிழக்கிலிருந்து மேற்காக கிடைமட்டமாக வரையப்படும் கோடுகளை. சரி, அப்படி நம்ம இந்த டயக்ராம்ல பார்த்தது போல இந்த கோடுகள் அப்படியே வரைஞ்சிட்டே போறாங்க. மொத்தமா எத்தனை கோடுகள் அதுல இருக்குன்றத பத்தி முக்கியமான பாயிண்ட்ஸை நம்ம பார்க்க போறோம். Totally there are 181 parallel found on earth. கிட்டத்தட்ட 181 அட்சக்கோடுகள் வந்து புவியில வந்து வரையப்பட்டுள்ள ஒரு முக்கியமான குறிப்பை நம்ம பார்க்கணும். அட்சக்கோடுகள்லாம் என்ன, எந்த திசையிலிருந்து எந்த திசையை நோக்கி வரையப்படுது, அதனுடைய டைரக்ஷனை பற்றியும் அதில் இருக்கிற எண்ணிக்கையை பற்றி நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்குறோம்? தீர்க்க கோடுகளை நம்ம பார்க்குறோம். சரி, அது கிடைமட்டம் என்ற அமைப்பில் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டா இது இருக்கு. நம்ம டயக்ராம்ல கொடுத்தது போல செங்குத்தா இருக்கு. அதே டைரக்ஷன் தான், ஆனா வடக்கு டு தெற்கு. சரிங்களா? நார்த் டு சவுத். அப்ப எங்கிருந்து எதை நோக்கி அந்த செங்குத்தான கோடுகள் பர்பண்டிகுலரா இருக்கு அப்படின்னா மேலிருந்து கீழாக, அதாவது வடக்கிலிருந்து தெற்காக, நார்த் டு சவுத். அது போல வரைகிற கோடுகளை நம்ம லாங்கிடியூடு, தீர்க்க, தமிழ்ல வந்து தீர்க்க கோடுகள் நம்ம சொல்றோம். The imaginary lines drawn vertically connecting the north pole and the south pole are called longitude lines or meridians of longitude நம்ம சொல்றோம். வடக்கிலிருந்து தெற்காக செங்குத்தாக வரையப்படும் கற்பனை கோடுகளை தான் தீர்க்க கோடுகள்னும், அதுக்கு இன்னொரு விதமான பெயர் என்ன இருக்கு அப்படின்னா மெரிடியன் என்று அழைக்கப்படுறாங்க. சரி, அது கோடுகளுடைய எண்ணிக்கையை நம்ம பார்த்தோம். இது அட்சக்கோடுகள் நம்ம பார்த்தோமா? அட்சக்கோடுகளுடைய மொத்த எண்ணிக்கை எவ்வளவுன்னு நம்ம பார்த்தோம். 181 இருக்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்ப இதுவும் அவ்வளவுதானே சார் இருக்கும் சேமானா? கிடையாது. எண்ணிக்கையில அதை விட இது அதிக எண்ணிக்கை கொண்டதா இருக்கு. There are totally 360 lines of longitude. மொத்தமா 360 செங்குத்தான கோடுகளை இது உள்ளடக்கினதா இருக்கு. இப்ப நம்ம எதை பத்தி நம்ம பார்த்தாச்சு? அச்சக்கோடுகள் தான் என்னன்றத ஒரு தெளிவு நம்ம பார்த்துட்டோம். தீர்க்க கோடுகள்னா என்னன்றதை நம்ம பார்த்தோம்.
அடுத்து எதை பத்தி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நிலநடுக்கோடு. ஈக்குவட்டார்னா என்ன? ஒன்றும் கிடையாது, இந்த மைய கோடை தான் நிலநடுக்கோடுன்னு நம்ம சொல்றோம். இது மற்ற கோடுகள் இப்போ இதெல்லாம் பாருங்க, குறுகி இன்னும் கொஞ்சம் பெருசா இன்னும் கொஞ்சம் பெருசா அப்படி இருக்கும்போது இது மற்ற கோடுகளை விட சற்று பருத்து இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஈக்குவட்டார் நிலநடுக்கோடு. ஸோ அதை பத்தி பார்த்துலாம். அதுக்கு வேற எதனா பெயர் இருக்கா, என்ன சொல்றாங்கன்றதை நம்ம பார்த்துலாம். The equator is the longest of all lines of latitude. Already நான் சொன்னதுதான். இந்த புவியின் நடுவில் வரையப்படுகின்ற இந்த கோடுகள் மற்ற எல்லா அச்சக்கோடுகளை விட நீளமானதாக காணப்படும். நம்ம இதை பத்தி நம்ம டிஸ்கஷன் பண்ணியாச்சு. அப்படி நீளமானதாக காணப்படுறதால இதை வந்து கிரேட் சர்க்கிள் அப்படின்னு சொல்றாங்க. Hence it is also known as the great circle நம்ம சொல்றோம். பெரும் வட்டம். இது ஒரு இன்னொரு விதமான பெயருக்கு. நிலநடுக்கோட்டுக்கு இன்னொரு பெயர், ஈக்குவட்டாருக்கு இன்னொரு பெயர் வந்து என்னது? கிரேட் சர்க்கிள் நம்ம சொல்றோம். இது புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் இந்த கிரீன்விச் தீர்க்க கோடுனா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். இங்க இருக்கிற இந்த கோட்டை வந்து ஈக்குவட்டாருன்னு நம்ம சொல்றோம், இப்படி இருக்கிறது. அதே போல இதுலயும் மையமானதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஆக்சுவலா north pole to south pole, வடக்கு தெற்காக மையத்துல ஒரு கோடு இருக்கு இல்லையா? கிழக்கு மேற்காக இருந்ததை பெருமட்டம்னு சொல்றோம்னா இந்த கோட்டுக்கு என்ன பெயர் அப்படின்னா கிரீன்விச் மெரிடியன் நம்ம சொல்றோம். இந்த கிரீன்விச் மெரிடியனை தான் கிரீன்விச் தீர்க்க கோடுகள். இந்த கிரீன்விச் தீர்க்க கோடுகளுக்கு மற்றொரு பெயர் என்னன்னா பிரைம் மெரிடியன்னு சொல்றோம். ஸோ இதை பத்தின தகவல்களை நம்ம பார்த்துடலாம். கிரீன்விச் தீர்க்க கோடுகள். இந்த கிரீன்விச் தீர்க்க கோடுகள் இங்கிலாந்து நாட்டின் லண்டனுக்கு அருகில் உள்ள கிரீன்விச் என்னும் இடத்துல ராயல் வானியல் ஆய்வு மையம் வந்து அந்த இடத்துல அமைந்திருக்கு. அதனாலதான் நாம் இந்த டயக்ராம்லேயே இந்த இடத்துல இங்கிலாந்துன்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிறது. இங்க இருக்கு பாருங்க, கிரீன்விச் இங்கிலாந்துன்றது. சரிங்களா? அதுல ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கும், அதை எதிர்நோக்கி செல்லுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதை பத்தி பார்த்துடலாம். என்ன, இந்த மையத்தின் வழியாக செல்லும் தீர்க்க கோட்டினை தீர்க்க கோடுகளின் தொடக்க கோடாக வைத்துக் கொள்வதென 1884ஆம் ஆண்டு அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் நடத்தப்பட்ட பன்னாட்டு கருத்தரங்கில் அனைத்து நாடுகளுமே ஒப்பு கொடுச்சு. ஓகே, இதை வந்து ஒரு தொடக்க கோடா வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு அனுமானத்துக்கு வராங்க. அந்த அனுமானத்தின் அடிப்படையில தான் அந்த கோடுகளை 0 டிகிரி அப்படின்ற ஒரு டெஃபினிஷனுக்கு, சரிங்களா, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் மெரிடியன் 0 டிகிரி அப்படின்ற ஒரு ஒப்புதலுக்கு அவங்க வராங்க. சரி, அந்த கோட்டுக்கு என்ன பெயர்? நம்ம இதை பத்தினா நம்ம டிஸ்கஷன் பண்ணியாச்சு. என்ன சொன்னோம்? இந்த கோடுகளை தான் முதன்மை தீர்க்க கோடுகள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஸ்டார்டிங் 0 டிகிரி இருக்கிறதால முதன்மை தீர்க்க கோடுகள் நம்ம சொல்றோம். This lines of longitude is called the prime meridian நம்ம பார்க்கறோம். சரிங்களா? அதுக்கடுத்து இதுக்கு இன்னொரு வேற எதனா பேர் இருக்கா, இது எதனா கடந்து செல்லுதா அப்படின்னா கிரீன்விச் வழியாகத்தான் இது கடந்து செல்றதால இதுக்கு பெயர் கிரீன்விச் தீர்க்க கோடுகள், கிரீன்விச் மெரிடியன்ற ஒரு பெயர் வருவதற்குண்டான காரணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதை தொடர்ந்து நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் டேட் லைனை பத்தி பார்க்குறோம். இந்த இன்டர்நேஷ்னல் டேட் லைனு ஏன் சார் வளைஞ்சு வளைஞ்சு போகுது, ஸ்ட்ரைட்டா போகாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அது வளைஞ்சு போவதற்குண்டான காரணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது எந்தெந்த வழியாக கடக்கிறது, அதனுடைய டிகிரி என்ன. நம்ம பார்த்தது 0 டிகிரின்றதை நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா கிரீன்விச்சில், இதனுடைய டிகிரி அளவு என்னன்றதை ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்குறோம். பன்னாட்டு தேதி கோடு, இன்டர்நேஷ்னல் டேட் லைனை பற்றின கூடுதல் தகவலை நம்ம பார்த்துறோம். இதை ஒன்ஸ் அப்சர்வ் பண்ணிங்க. பார்த்தாச்சுங்களா? இதில் இருந்தால் நம்ம பார்க்க போகிறோம் என்ன. The 180 degree lines of longitude has been fixed as the international date line. 0 degree எப்படி கிரீன்விச் நம்ம மென்ஷன் பண்ணாங்களோ அது போல 180 டிகிரியை வந்து என்னவா நிர்ணயிக்கப்படுது அப்படின்னா பன்னாட்டு தேதி கோடாக, தீர்க்க கோடுகள்ல 180 டிகிரி தீர்க்க கோடை வந்து பன்னாட்டு தேதி கோடாக அதை வந்து அசூம் பண்றாங்க, உறுதிப்படுத்திக்கிறாங்க, நிர்ணயிக்கப்படுது. அப்படி நிர்ணயிக்கப்படுறது எதற்கு எதற்கு இடையில செல்லுது அப்படின்னா இந்த டயக்ராமை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த யூஎஸ்ஏ அலஸ்கா அப்படின்றதுக்கும் அந்த சைடு ரஷ்யா இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இடையே என்ன இருக்கு அப்படின்னா அந்த பேரிங் நீர்ச்சந்தின்னு இருக்கு பாருங்க, இருக்கு இல்லைங்களா? அதுக்கு அந்த அந்த வழியா தான் இது போகுது. அந்த லைன் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதையும் கேட்குறாங்க. சரிங்களா? It drawn on the என்னது Pacific Ocean between Alaska and Russia through Bering Strait. என்னது இது? பசிபிக் பெருங்கடல்ல அலஸ்காவிற்கும், அலஸ்கான்றது இந்த சைடு இருக்கு பாருங்க. சரிங்களா? அலஸ்கா யூஎஸ்ஏ, அடுத்து ரஷ்யா, ரஷ்யா அலஸ்கா, அதுக்கு இடையே இருக்கிற அந்த பேரிங் நீர் சந்தி வழியாக செல்லுதுன்ற ஒரு அடிப்படை தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பன்னாட்டு தேதிக்கோடு. சரிங்களா? பன்னாட்டு நேர தேதி கூட நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நம்ம குளோபல் இங்க பார்த்தோம் இல்லைங்களா?
இந்த சைடு இருக்கிறத நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த பன்னாட்டு தேதிக்கோடு எதுக்கு எதுக்கு இடையில இது கடந்து செல்லுதுன்ற தகவலை நம்ம பார்த்தாச்சு. இதுல ஒரு கொஸ்டின், மேற்கிலிருந்து கிழக்காக, சரிங்களா, அதுவே கிழக்கிலிருந்து மேற்காக செல்னா இதுல என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படுதுன்றதை நம்ம பார்க்குறோம். ஒருவர் மேற்கிலிருந்து கிழக்காக கோட்டு பகுதியை கடந்தால் ஒரு நாள், அப்போ மேற்கு டு கிழக்கு அப்படின்னா ஒரு நாள் குறையும், ஒன் டே மைனஸ் ஆகுது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா மாறாக கிழக்கிலிருந்து மேற்காக அந்த மேற்கு நோக்கி கடந்துச்சாங்கன்னா ஒரு நாள் கூடு. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மேற்குன்னும் போது மேலே ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு புரிதலுக்காக, கிழக்குன்னும் போது கீழே. இப்போ மேலிருந்து கீழே குதிச்சா குறைஞ்சிரும், டவுன் ஆகுது அப்படின்றது போல நினைச்சுங்க. ஒரு நாள் கிழக்கிலிருந்து மேற்கா அது உயருது அப்படின்றது போல ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காக அது ஞாபகம் வச்சுக்கலாம் ஷார்ட்கட்டாக. அப்போ ஒரு நாள் கூடுது, இது ஒரு நாள் குறையுது. இந்த கோட்டினை அடிப்படையாக கொண்டு தான் உலகில் அனைத்து பகுதியிலுமே தேதியை வந்து நிர்ணயிக்கிறாங்க. Based on this date is fixed for different countries or regions of the world. ஃபுல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் குறைக்கிறாங்க. சரி, ஏன் இது வளைஞ்சு வளைஞ்சு போகுது, இது போல ஃபுல்லாவுமே வளைஞ்சு ஏன் போகுது அப்படின்ற காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு குழப்பத்தை வந்து தவிர்ப்பதற்காக தான் அதை செய்கிறாங்க. The international date line is not straight. If the line is drawn straight, two places in the same country would have different dates. So the international date line is found zigzag in certain places to avoid confusion. குழப்பத்தை தவிர்ப்பதற்காக தான் ஜிக்ஸாக்கா போகுது. என்ன குழப்பம் ஏற்படும் அப்படின்னா, ஒருவேளை இது நேரா சென்றுச்சுன்னா ஒரே நாட்டிற்குள் இரண்டு தேதிகள் அமைஞ்சிரும். அந்த குழப்பத்தை தவிர்ப்பதற்காக தான் இது ஜிக்ஸாக்ல போகுதுன்னு நம்ம பார்க்குறோம், பன்னாட்டு இந்த தேதி கோடு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோ தொகுப்பு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். தேர்வு கண்ணோட்டத்தில் இது பயனுள்ளதாக அமையும்ன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. So thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.